நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு கிடாக்களும் விற்பனைக்கு. மொத்தம் முப்பது எண்ணிக்கையில் ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. அனைத்தும் பக்ரீத்துக்கு ஏற்ற சிறந்த கிடாக்கள். கிடாக்கள் ஒவ்வொன்றும் உயிரெடை பார்த்தா இருபத்தி ரெண்டு கிலோ முதல் ஐம்பது கிலோ உயிரெடை கொண்ட கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. இவங்க மதிப்பிலையும் விற்பனை செய்கிறாங்க, உயிரெடையிலையும் விற்பனை செய்கிறாங்க. இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Npk ஆட்டுபண்ணை, திருவாரூர் மாவட்டம், கும்பகோணம் அருகிலுள்ள ஆவூர் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு ஐம்பது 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 நாற்பத்தி எட்டு என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு மேலும் விவரங்கள் அவங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம்.